என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். முதலில் வந்து நம்ம 2025 பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வரக்கூடிய 2026 தேர்தலில் சட்டசபை தேர்தல் வருதுல்ல, அங்கே வந்து முதல்ல யாருக்கெல்லாம் வந்து கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். குறிப்பாக வந்து 3 சவரன் நகை கடன் தள்ளுபடி அப்படிங்கிற லிஸ்ட் இப்போ எடுத்திருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து முன்னுரிமை யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, வேற வந்து என்ன பிரச்சனை இருக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் சொல்ல காத்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிறான். வேலை 2026 சட்டசபை தேர்தலுக்கு இப்போவே முன்னோட்டமாக வந்து திமுகவுடைய தேர்தல் குழு ஒன்று அமைச்சு என்ன பண்ணுனாக்கா நமக்கு வந்து 2026 230 சீட்டை வந்து நம்ம பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட புதிய குழு ஒன்று அமைச்சு இந்த திட்டங்கள் பற்றி விரிவாக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. இதில் நகைக்கடன் வந்து 3 சவரன் நகைக்கடன்களை தள்ளுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழு பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து இன்னும் சொல்லப்போனால் மார்ச் சட்டசபை கூட்டத்தில் வரக்கூடிய மார்ச் மாதம் சட்டசபை கூட்டத்தொடர் நடக்க போகும்போது நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்ண போறாரு. அப்போ திராவிட மாடல் ஆட்சியோட சாதனைகளை வந்து பட்டியலிட போறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்பாவு வந்து ஒரு புதிய முன்மொழிவை கொண்டு வர போறாரு. அதில் வந்து பெண்களுக்கான இலவச பஸ் பயணம், அதனால் திராவிட மாடல் ஆட்சியோட சாதனைகள், அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகை, இன்னும் சொல்ல போனாக்கா பென்ஷன் பிளானில் வந்து இன்னும் நம்ம மக்களுக்கு என்ன நிறைய என்னென்ன செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, இதுக்கான முன்மொழிவை வந்து சட்ட ரீதியாக ஆய்வு பண்ணி இதை வந்து முறையாக நம்ம வந்து தமிழ் மக்களுக்கு வந்து இலவசமாக நிறையா செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னாக்கா இப்போவே வந்து அந்த திராவிட மாடல் ஆட்சியோட சாதனைகளை எடுத்து சொல்லி திருப்பமலை பிரச்சாரம்லாம் செய்ய சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். இதன் அடிப்படையில் வந்து ஒரே குடும்பத்தில் ஒரு நபருக்கு வந்து இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுடைய தேர்தல் வியூகமும் ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு மட்டும் 3 சவரனுக்கு உட்பட்ட மக்களுக்கு நகைக்கடன் வந்து தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய 1,30,000 பேருக்கு வந்து அதே ஆதாரில் பதிவு பண்ணியிருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதாக திராவிட மாடல் ஆட்சியோட தலைவர் சொல்லியிருக்கிறாரு. எப்படி முன்னுரிமைனாக்கா 2022 திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து 1,30,000 பேருக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கல. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அவங்க வந்து 5 சவரனுக்கு மேலே 1 கிராம் கூட இருந்தது, பார்ட் அமௌண்ட் கட்டி வச்சிருந்தாங்க, அவங்க அரசு ஊழியராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு சொந்த வீடு இருக்குது, சொந்த கார் இருக்குது, இப்படின்னு பல மாதிரி அவங்களே யோசனை பண்ணிக்கிட்டு தள்ளுபடி பண்ணாமல் விட்டுட்டாங்க. அவங்க வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கணும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தாக்கா உங்களுக்கு வந்து 5 சவரனுக்கு உட்பட்ட நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்படியே நேரடியாக பல்ட்டி அடிச்சதுக்கு அப்புறம் தமிழக மக்கள் வெக்ஸ் ஆகி போயிருக்காங்க. இப்போ வந்து புதிய ஒரு திட்டங்கள் இதில் வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதே அடிப்படையில் 5 முனை போட்டி இந்த தடவை இருக்கிற இந்த சூழ்நிலையில் திராவிட மாடல் ஆட்சி வந்து ஒரு புதிய கோணத்தை கொண்டு வந்திருக்காங்க. 3 சவரன் நகைக்கடனை கண்டிப்பாக தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக தள்ளுபடி கிடைக்கும். இதில் ஒரு மாற்று கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நகைக்கடனை வந்து விவசாயத்துக்கு வச்சவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அது இல்லாமல் வசதி இல்லாதவங்க தான் வந்து பொதுத்துறையை விட்டுட்டு கூட்டுறவு வங்கிகளில் வச்சுருப்பாங்க. அதனால் பொதுத்துறை வங்கிகளை விட்டுட்டு கூட்டுறவு வங்கிகளில் வைக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு விஷயம், மார்ச் மாதம் வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் சட்டசபை கூட்டத்தொடர் நடக்கும்போது பொதுத்துறை வங்கிகளுக்கான கடன் தள்ளுபடியும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தொடர்ந்து டிட்டு சேனலை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா புட்டு புட்டு நான் வச்சுக்கிட்டே இருக்கிறேன். நண்பர்கள் மத்தியிலையும், அதாவது இன்னும் சொல்லப்போனால் எம்எல்ஏக்கள், ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ தரப்புலேருந்தும் மாவட்ட செயலாளர் மூலமாக அந்த செய்தியை நம்ம திரட்டி தமிழக மக்களுக்கு பட்டு பட்டு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதன் அடிப்படையில் அந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக நண்பர்களே, 3 சவரன் நகை கண்டிப்பாக உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.